வணக்கம், நான் ஞானாதிக்கம் G seven A G promoters. நம்ம hosur ல வீட்டுமனை தேடக்கூடிய உங்களுக்கு மிக சிறந்த அரிய வாய்ப்பு. மிக குறைந்த விலையில அரசு அங்கீகாரம் பெற்ற வீட்டுமனை பிரிவு விற்பனை. நம்ம hosur பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து அலசநத்தம் மெயின் ரோட்ல ஜஸ்ட் hosur பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து நாலே கிலோமீட்டர் தூரத்தில் சொர்ணபூமி லேஅவுட்டு அப்படின்ற ஒரு இடத்துல முப்பது அடி அகலம் ஐம்பது அடி நீளம் கொண்ட ஆயிரத்தி ஐநூறு சதுரடி கொண்ட resale சைட்டு சேலுக்கு இருக்கு. முப்பது அடி அகலம் ஐம்பது அடி நீளம் கொண்ட ஆயிரத்தி ஐநூறு சதுர அடி வீட்டுமனை பிரிவு விற்பனை. இது ஒரு அர்ஜென்ட் சேலு, மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக உங்களுக்கு இருக்கும். இதை பற்றிய மற்ற விவரங்களை நான் கீழே சொல்லிட்டு வரேன். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். இந்த லேஅவுட், அதாவது இந்த சொர்ணபூமி லேஅவுட்டில் மெயின் ஆர்ச் கேட்டு, ஆர்ச் கேட்டை சுற்றி சைட்டை சுற்றி ஃபுல்லாக ஃபென்சிங் போடப்பட்டு முப்பது அடி நாற்பது அடி ரோடுகள் கொண்ட ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டியோட இபி கனெக்ஷனோட வடிவமைக்கப்பட்டிருக்கு. நம்ம வீட்டு மனை பிரிவிலிருந்து, அதாவது இந்த சொர்ணபூமி லேஅவுட்ல இருந்து ஜஸ்ட் ஒரு டூ கிலோமீட்டர் தூரத்தில் புதுசாக பஸ் ஸ்டாண்டு உருவாக்கப்பட்டிருக்கு. நம்ம லேஅவுட்ல இருந்து ஜஸ்ட் ஒன் கிலோமீட்டர் தூரத்தில் அவுட்டர் ரிங் ரோடு வந்து வடிவமைக்கப்பட்டு கூடிய விரைவில் அது வந்து நம்ம பயன்படக்கூடிய இடத்துக்கு வரப்போகுது. இந்த இடம் மிகவும் சீக்கிரமா வளர்ச்சி அடையக்கூடிய இடமா இருக்குது. ஏன்னா bus stand, outer ring road, அது மட்டும் இல்லாம நிறைய வீட்டுமனை பிரிவுகள் இருக்கக்கூடிய லேஅவுட்லாம் இங்கே வந்து வடிவமைக்கப்பட்டு இன்னைக்கு வந்து அதிவேகமாக அங்கே விற்பனை செய்யப்பட்டு வருது. வீட்டு மனை வாங்கி உடனே வீடு வீடு கட்டி குடியேறணும் விருப்பம் உள்ளவங்க உடனே என்னை தொடர்பு கொள்ளுங்க. இது ஒரு நல்ல அரிய வாய்ப்பு. அது இல்லாமல் இது வந்து இதோட விலை மிக மிக குறைவாக நாங்கள் கொடுத்துருக்குறோம். அங்கே வீட்டுமனை, அதாவது பல இடங்களில் லேஅவுட் அமைக்கப்பட்டு அந்த இடத்துல அவங்க விற்பனை செய்யக்கூடிய விலை மூவாயிரம் முதல் மூவாயிரத்தி ஐநூறு வரை ஒரு சதுரடியின் விலை நிர்ணயிக்கப்பட்டு விற்பனை செய்யப்பட்டு வருது. ஆனால் நாம அந்த விலைக்கு கொடுக்கல. நம்முடைய விலை ஒரு சதுர அடியின் விலை ரெண்டாயிரத்தி எழுநூறு, அதுவும் நெகோசியபிள். நீங்க முன்னாடியே வந்து இதுக்கான டோக்கன் அட்வான்ஸோ முன்பணமோ கொடுத்துட்டு leagal செக் பண்ணிட்டு பத்து அல்லது இருபது நாட்களுக்குள்ள நீங்க இந்த இந்த வீட்டு மனையை கிரயம் பண்ணிட்டீங்கன்னா, அதாவது ரிஜிஸ்ட்ரேஷன் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா, அப்படி ஒரு கமிட்மெண்ட் கொடுத்தா உங்களுக்கு அந்த விலையும் வந்து குறைந்த விலையில கொடுக்கறதுக்கான மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாம என்னை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வீட்டு மனை பிரிவு, அதாவது இந்த resale சைட்டுக்கான டாக்குமெண்ட்டு, பட்டா, சேல் டீடு, மற்றபடி மதர் டீடு, இது எல்லாமே வந்து என்கிட்ட இருக்கு. ஸோ உங்களுக்கு அதை பற்றிய விவரங்கள், முழுமையான விவரங்கள் வேணும்னா என்னைய தொடர்பு கொள்ளுங்க. நேரடியாக என்னுடைய அலுவலகத்துக்கு வாங்க. என்கிட்ட வந்து உட்கார்ந்து பேசும்போது மற்ற விஷயங்களை நேரடியாக சொல்கிறோம். உங்களுக்கான சைட் விசிட், அதாவது இந்த வீட்டுமனை பிரிவு எங்கே இருக்குது, இந்த சைட் நம்பர் என்ன அப்படின்ற எல்லா விஷயங்களையும் நம்முடைய அலுவலகத்துக்கு வந்தால் உங்ககிட்ட பேசிட்டு நேரடியாக உங்களை வந்து சைட்டுக்கு கூட்டு போய் சைட்டு காமிச்சு அதை பற்றிய முழு விவரங்களையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ தேவை இருக்கிறவங்க என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்க. என்னோட number double seven zero eight three four seven one two seven. முடிந்த வரையில் வாங்கக்கூடிய நபர்கள் அல்லது வீடு கட்டக்கூடிய நபர்கள் என்னை தொடர்பு கொண்டா சரியா இருக்கும். மற்றவர்கள் வந்து தேவையில்லாம கால் பண்ணி மற்ற விஷயங்களை கேட்கறது வந்து சரியான நாகரிகமா இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ மற்ற விஷயங்கள் உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா என்னை தொடர்பு கொள்ளுங்க. தேவை இருக்கிறவங்க உடனே கால் பண்ணுங்க. இது ஒரு அர்ஜென்ட் சேலு. இந்த ரேட்ல உங்களுக்கு வந்து hosur ல இன்னைக்கு வந்து சைட்டு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அது இல்லாம எந்த leagal பிரச்சனையும் இல்லாம சைட்டு கிடைக்கிறது கஷ்டம். வந்து உங்களுக்கு அதை வந்து ப்ராப்பரா டாக்குமெண்ட் உங்களுக்கு வந்து ஹேண்ட் ஓவர் பண்றோம். நீங்க நேரடியா எங்ககிட்ட வந்தீங்கன்னா மற்ற விஷயங்களை உங்களுக்கு சொல்லி உங்களுக்கு வந்து எல்லாத்தையும் சைட்டு கூட்டு போய் காமிச்சு எந்த சைட்டு, எந்த சைட் நம்பரு, டாக்குமெண்ட்டு, இன்னும் பிரைஸ்ல என்ன மாதிரியான விஷயங்கள் நம்ம வந்து கம்மியாக கொடுக்கலாம் அப்படின்ற விஷயம் வரைக்கும் உங்களுக்கு வந்து நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம். இதை பற்றிய முழு விவரங்கள் உங்களுக்கு தேவைன்னா என்னோட ஆஃபீஸ்க்கு வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் நண்பர்களுக்கு share பண்ணுங்க. அவங்க யாராவது property தேடக்கூடிய நபராக இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கும் இது வந்து பயன்படக்கூடியதாக இருக்கும். மற்ற விஷயங்களை நேரடியாக பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.